வணக்கம். நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்திக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. கடம்பத்தூர் ஒன்றிய தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பில் மறைந்த புரட்சி கலைஞர் விஜயகாந்த் நினைவேந்தல் நிகழ்ச்சியின் மூலம் நானூறு பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தேசிய முற்போக்கு திராவிட கழகம் திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் கடம்பத்தூர் மேற்கு ஒன்றியத்தின் சார்பில் பேரம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் மறைந்த புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அஞ்சலி செலுத்தும் நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. கடம்பத்தூர் ஒன்றிய செயலாளர் சுதாகர் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் அக்கட்சியின் சிறப்பு அழைப்பாளராக மேற்கு மாவட்ட செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, அவைத்தலைவர் ஆயில் சரவணன் ஆகியோர் கலந்து கொண்டு விஜயகாந்த் உருவப்படத்திற்கு மலர் தூவி மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர். பின்னர் வீரவணக்கம் கோஷம் போட்டனர். இதைத் தொடர்ந்து பேரம்பாக்கம் மற்றும் சுற்றுப்பகுதியில் உள்ள நானூறு நபர்களுக்கு அன்னதானம் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர் தியாகராஜன், ஒன்றிய செயலாளர்கள் மணவாளன், வெங்கடேசன், மேற்கு ஒன்றிய நிர்வாகிகள் கிருஷ்ணமூர்த்தி, கோபி, டில்லி, பிரகாஷ், கோபி, சுரேஷ், சதீஷ் குமார், விஜயகுமார், மகளிரணி மீரா மற்றும் பலர் உடன் இருந்தனர். இச்செய்தியை குறித்து உங்களது விமர்சனங்களை நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்தி வரவேற்கிறது. நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்தியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், கேப்டனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
கேப்டனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், கேப்டனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அம்மா அடிப்பாமா, ஏமா அடிப்பாமா, பின்னாடி போனாதான் இங்க இருந்தா கொடுக்க மாட்டாங்க. பின்னாடி அம்மா அடிப்பாமா, ஏமா அடிப்பாமா, பின்னாடி போனாதான் இங்க இருந்தா கொடுக்க மாட்டாங்க. பின்னாடி
வணக்கம். அன்னதான பிரபுவுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், கேப்டனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். கடம்பத்தூர் ஒன்றியம் சார்பாக வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், கேப்டனுக்கு வீர வணக்கம்.
கொண்டது செய்தி கேட்டு தமிழ்நாடு துயரம் கொண்டது. இறுதி ஊர்வலத்தில் சென்னை நகரம் ஆட்டம் கண்டது. இதயமெல்லாம் திரை உலகில் அவர் இருந்தார் நல்ல நடிகனா, நிஜ உலக.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.